நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். எமது கலையகத்தின் திருத்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் எமது அலுவலகத்தில் இருந்து நேரடியாக இணைந்து கொள்கின்றோம். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நலக் குறைவு காரணமாக ரோமில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எண்பத்தி எட்டு வயதான பாப்பரசர் ஏற்கனவே வயிற்று பகுதியில் பல அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாப்பரசர் பல ஆண்டுகளாக சுவாச கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. பரிசுத்த பாப்பரசர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதால் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்ட அனைத்து கூட்டங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. ஐம்பது பயணிகளுடன் பயணித்த தனியார் பேருந்து ஒன்று இன்று அதிகாலை பாணந்துறையில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் பாணந்துறை மேம்பாலத்திற்கு அருகில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் காயமடைந்து பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். லுணுகம் வெகரவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்துள்ளனர். பேருந்தின் டயர்களில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். பேருந்தின் சாரதி பாணந்துறை தெற்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். adani நிறுவனத்தின் காற்றாலை திட்டத்தை மாற்றி சீனாவுக்கோ அல்லது வேறு நாடுகளுக்கோ வழங்கும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இவ்வாறான திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்துள்ள இலங்கையர்களுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. நேற்று காலை யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்க சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய தவிசாளராக நவீன் திசாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். வறட்சியான காலங்களில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் காடுகளில் தீ வைப்பதை தவிர்க்குமாறு வன பாதுகாப்பு திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய மலைநாட்டின் உணர்திறன் மிக்க சுற்றுச்சூழல் அமைப்புகளை இதுபோன்ற நடவடிக்கைகள் கடுமையாக பாதிக்கும் என வன பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நிஷாந்த் எதிரிசிங்க வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டு இதுவரை பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் பதினோரு காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் பதுளை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, ரத்னபுரி, மொனராகலை மற்றும் கேகாலை உள்ளிட்ட மாவட்டங்கள் அடிக்கடி பாதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தீ வைப்பதற்கு காரணமான நபர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வன பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மண்ணை காதலித்ததால் காதலர் தினத்தன்று விடுவிக்கப்பட்டோம் என வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளனர். வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டமைக்கான வழக்கு கிடப்பில் போடப்பட்ட நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இல்லை இல்லை உண்மையில இன்றைக்கு பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் என்று நீங்கள் கேட்ட அடிப்படையில் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. எத்தனை வழக்குகள் வந்தாலும் எங்களுக்கு இந்த மண் மீது இருக்கின்ற காதல் என்பது எப்பொழுதும் மாறாதது. எங்களுடைய உயிர் இருக்கும் வரை இந்த மண் மீதான காதலும் எங்களுடைய இன விடுதலையும் அதற்கான முழுமையான எங்களுடைய போராட்டமும் எப்பொழுதும் தொடரும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இளைஞர்கள் தொழிலுக்காக வெளிநாடு செல்வதற்கு எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனங்களுக்கு பாரிய பொறுப்பு காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி இளையோரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறைகளில் ஆட்கடத்தல்களில் ஈடுபடும் முகவர்கள் இளையோரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்கள் ஊடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருகின்றனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
வெளிநாடு செல்வதற்கு வங்கி கணக்கில் பெருந்தொகை பணம் வங்கி கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கி கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வேலை வாய்ப்பினை வழங்குமாறு கோரி வேலையில்லா பட்டதாரிகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பட்டதாரிகள் கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு வேலை திட்டம் தொடர்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அதில் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான ஆச்சிரம சைவகலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் வாராந்தம் நடாத்தப்படும் நிகழ்வில் தெய்வீக இன்னிசை விருந்தும் பல லட்சம் பெறுமதியான உதவிகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. சந்நிதியான ஆச்சிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ராமநாதன் நுண்கலை கல்லூரியின் அரங்காற்றுகை மாணவி செல்வி உதயகுமார் சாலினி அவர்களது இன்னிசை கச்சேரியும் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை முறிப்பு பகுதியில் குழுக்களுக்கிடையில் வியாழக்கிழமை இடம்பெற்ற கைகலப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் ஒரு குழுவினர் இணைந்து குடும்பஸ்தர் ஒருவருடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். வவுனியாவில் ஏனியின் வீதியை மையமாக கொண்டு பல விவசாய நிலங்கள் மண் போட்டு நிரப்பப்பட்டு ஆக்கிரமிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக வவுனியா, நொச்சிமோட்டை, தாண்டிக்குளம், யாழ் வீதி, பட்டாணிச்சூர் ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாய காணிகளில் மண் போட்டு அவற்றை நிரப்பி புதிதாக வர்த்தக நிலையங்கள், கட்டடங்கள் என்பவற்றை அமைக்கும் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
வடக்கு மாகாணத்தின் தேவைப்பாடுகள் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்புகள் தொடர்பாக இலங்கைக்கான கனடிய தூதுவருக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் எடுத்துரைத்துள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஷ் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் மாலை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் போது வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் ஆளுநர் விரிவாக குறிப்பிட்டுள்ளார். சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட கொடிகாமம் நகர் பகுதியை அண்டிய தனியார் காணியில் உள்ள தனிப்பட்ட பாதையை பொது பாதை என கூறி உரிமையாளரிடம் எந்த அனுமதியுமின்றி கடந்த ஆறாம் தேதி பிரதேச சபையினர் வேலிகளை வெட்டி அகற்றி வேறு இடத்திற்கு மாற்றம் செய்து வேலி போட்டுள்ளனர். அத்துடன் அவர்களுடைய ஆதனத்தில் இருக்கின்ற சுமார் ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட பெரிதும் பயனளித்துக் கொண்டிருந்த தென்னை மரங்களை எந்தவித அனுமதியுமின்றி வெட்டி அகற்றுகின்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறித்த காணி உரிமையாளர் கவலை தெரிவித்துள்ளார்.
எல்லோரும் இதை விளங்கி இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இனிமேல் இடமளிக்கக்கூடாது என்றதும் எனது விருப்பம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போலீஸ் ஆணைக்குழுவை ஜனாதிபதி செயலகத்துக்கு அழைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துமாறு அழுத்தம் பிரயோகித்துள்ளார். நல்லாட்சியை எதிர்பார்த்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த போலீசார் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியில் உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் யுஎஸ்ஏ நிறுவனம் விவகாரம் குறித்து பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை அமைக்க உரிய நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன சபையில் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வில் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர அமெரிக்காவின் யுஎஸ்எய்ட் நிறுவனத்தின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இலங்கையின் பெயரை குறிப்பிட்டு சர்வதேச மட்டத்தில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. இவ்விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட தெரிவுக்குழு ஒன்றை அமைக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உங்களுக்கு கடிதம் மூலமாக வலியுறுத்தியுள்ளார் என தெரிவித்துள்ளார். பெண் தொழில் முயற்சியாளர்களை வலுவூட்டும் செயற்பாடுகளை வரவேற்பதோடு கனேடிய அரசாங்கத்திடமிருந்தும் இன்னமும் உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள பெண்களை வலுப்படுத்தும் எம்மவர் பெண்கள் நிகழ்வு யாழ்ப்பாண நகரில் உள்ள கட்டன் நேஷனல் வங்கியின் தலைமை காரியாலயத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது.
ஒரு நாட்டுக்குள் தமிழ் மக்கள் வாழ தயாரென்ற வகையில் ஊடகம் ஒன்றுக்கு செவ்வி வழங்கிய டில்வின் சில்வா சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கிலும் தமிழர்கள் தேசிய கொடியை ஏற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினரின் முடிவுகளே இறுதி முடிவு. அந்த வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்கள் இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக நடைபெற்ற தேர்தல்களில் அரசியல் தீர்வாக ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு தேவை என்றே ஆணை வழங்கியுள்ளனர் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். ஓமானின் மஸ்கட் நகரில் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமாக உள்ள எட்டாவது இந்து சமுத்திர மாநாட்டில் இலங்கை சார்பில் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் பங்கேற்க உள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சானது இந்திய பவுண்டேஷனுடன் இணைந்து இந்து சமுத்திர பிராந்தியத்தில் அங்கம் வகிக்கும் நாடுகளின் பங்கேற்புடன் வருடாந்தம் நடாத்தும் இந்து சமுத்திர மாநாடு இம்முறை ஓமானின் மஸ்கட் நகரில் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமாகி திங்கட்கிழமை வரை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.